வடமாகாண ஆளுநர் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தினார்.
சுகாதார வைத்திய அமைச்சும் சுகாதார வைத்திய அதிகாரிகளும் மிகவும் கவனமாக இதை பரிசீலித்து ஏற்ற நடவடிக்கைகளை உரிய வகையிலே தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அமைச்சினுடன் சுகாதார அமைச்சு மத்தியுடன் தொடர்பு கொண்டு அதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள். அதுக்குரிய மருந்துகளையும் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்தும் நாளைக்கும் மருந்துகள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்படுவது அதிகரித்து காணப்படுகின்றது. எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு உத்தியோகத்தர்களும் செய்த ஆய்வின் அடிப்படையில் கணிசமான அளவு டெங்கு நுளம்பு பெருகக்கூடிய இடங்கள் வீடுகளிலும் அரச அரசு சாராத திணைக்களங்களிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த ஒரு அபாயகரமான சூழ்நிலையில் பொதுமக்கள் மிகவும் விழிப்புடனும் டெங்கு நுளம்புகள் பெருகக்கூடிய வீட்டின் சுற்றுப்புறம், வீட்டின் உட்புறம் ஆகியவற்றில் போதிய அளவு கவனத்தை செலுத்தி உங்களுடைய வீட்டை டெங்கு நுளம்பு பெருகக்கூடிய சூழல் அற்ற இடமாக வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.